ஷலோம். உங்களோட இந்த நேரத்தில் ஆண்டவரோட வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்றைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டைட்டில் இந்த விஷயத்திற்கு என்ன அப்படின்னா, லிசன் டு மீ, என்னை கவனி, என்னை கேள். தேவனை கவனிக்கிறதுக்கும் தேவன் சொல்லுகிற காரியங்களை கேட்கிறதுக்குமான காரியம் தான் இந்த நேரம். ஸோ ஆரம்பிக்கலாம் நம்ம இந்த விஷயத்தில். எப்படின்னா, நம்ம கவனிச்சிருப்போம், பி சிஸ்டம் எல்லாம் ஒர்க் பண்ணுறத, லைக் இந்த ஸ்பீக்கர், மைக்கு இதெல்லாம் ஒர்க் பண்ணும்போது நம்ம அதில் பார்க்கும்போது நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா, மைக்கில் பேசுகிறவங்க அவங்க என்ன சொல்கிறாங்களோ, அவங்க என்ன பாடுறாங்களோ அதை தான் வந்து அந்த ஸ்பீக்கர் எடுத்துக்கிட்ட போய் ஜனங்களுக்கு போய் சேருது. ஸோ இந்த பேசுகிறவங்க பாடுறவங்க இவங்களுடைய விஷயங்கள் அப்படியே போகிறதே ஒழிய அந்த மைக்குக்கும் ஸ்பீக்கருக்கும் வேறு ஒரு வேலையும் இல்லை. ஸோ எப்படி நம்ம அதை நம்ம இவங்க நல்லா பாடினாலும் நல்லா பாடினாலும் அந்த ஸ்பீக்கரை போய் நம்ம க்ளோரிஃபை பண்ண போகிறது இல்லை. அதே போல் எந்த ஒரு தேவ மனுஷரும் உங்களிடத்துல வார்த்தையை கொண்டு வரும் பொழுது அவர்களுக்கு அதில் எந்த ஒரு மகிமையும் அல்ல. ஸோ நீங்கள் கவனிக்க வேண்டியது, பார்க்க வேண்டியதெல்லாம் பேசுகிற வார்த்தை யார் இடத்துலேருந்து வந்துச்சோ அந்த சோர்ஸை தான் பார்க்கணும். சரி, இந்த விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம காரியங்களுக்குள்ளே கடந்து போவோம். இந்த இந்த நேரத்தில் ஒன்று கொரிந்தியர் ப பதினாலாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடியே உங்ககிட்ட உங்கள் எல்லாத்தையும் நான் ஒரு விஷயத்திற்கு அழைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த வார்த்தைகள் பேசும் பொழுது இது நீங்கள் வந்து நிதானித்து அறியுங்கள். உங்களுக்கு ஆவியானவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. பிளைண்ட் ஃபோல்டு அப்படியே எல்லாத்தையும் எடுத்து எடுத்துக்காம ஆவியானவர் உங்களுக்கு என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நிதானமாக தெளிவாக நிதானிச்சு பாருங்கள் ஆவியானவரோட உதவியோட. ஸோ நம்ம அடுத்த என்ன ஆண்டவர் நம்மக்கிட்ட பேசுகிறாரு அப்படிங்கிற விஷயங்களை கவனிப்போம். ஸோ இந்த வார்த்தையை கொடுக்கும்படி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் ஒரு ஒரு தரிசனத்தை பார்த்தேன். அந்த தரிசனத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பெரிய சால்வை போடப்படுகிற காலம் இது அப்படிங்கிற ஒரு ஆண்டவரோட வார்த்தை எனக்கு ஆக்சுவலி உண்டானுச்சு. ஸோ அவர் பெரிய சால் சால்வை போடப்படுகிற காலம் இது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரத்தில் பார்க்கலாம். எல் எலியா ஐயா அவர்களோட சால்வை வந்து எலிசா ஐயா அவருடைய மேலே வந்து போடப்படுகிற ஒரு சம்பவம் அந்த இடத்துல எழுதியிருக்கும். நீங்கள் அதை பார்க்கும் பொழுது எலியா ஐயா வந்து அந்த சால்வையை எலிசா ஐயா கிட்ட கொடுக்கறதுக்கு எலிசா ஐயா ப்ரிப்பேர்டாக இருக்கணும், ஆயத்தமாக இருக்கணும். அதற்கான ஆயத்தம் எலிசா ஐயா கிட்ட இருந்ததுனா தான் இந்த சால்வையை அவரால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அந்த வார் வந்த தேவ வார்த்தை எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு சால்வை போடப்படுகிற காலம் இது, ஆனால் சபை இன்னும் ஆயத்தமாகவில்லை. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அப்போ இந்த இடத்துல சபைன்னு சொல்லும் போது ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு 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 நிர்வாகத்தையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு சபையோ அப்படி சொல்ல வரல. இந்த இடத்துல சபைன்னு சொல்லப்படுகிறது உங்களையும் என்னையும்.
சரிங்களா? ஒரு நம்ம தேவனுடைய சரீரமாக இருக்கிற, கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிற நீங்களும் நானும் தான் சபை. சரிங்களா? ஸோ நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த வார்த்தை, இந்த சால்வைன்னு சொல்லப்படுகிற வார்த்தையினுடைய மூல வார்த்தைகள் நம்ம படித்தோம் அப்படின்னா இதை இதை குறிச்சின்னா நமக்கு தெளிவான அர்த்தங்கள் புரிய ஆரம்பிக்கும். ஸோ சால்வை அப்படிங்கிற வார்த்தை இங்கிலீஷில் மேண்டில் அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து ஹீப்ரூவில் அந்த எபிரேயர் பத பதம் என்ன அப்படின்னா அடரெத். அவரோட ஸ்பெல்லிங் என்ன அப்படின்னா ஏடிடிஇஆர்இடிஹெச். சரிங்களா? இந்த வார்த்தை பதினேழு முறை பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் முக்கியமான ஒரு சம்பவம் தான் இப்போ நம்ம முன்னாடி பார்த்த எலியா எலிசா அவர்களுடைய சம்பவங்கள். சரிங்களா? இந்த இடத்துல இந்த சால்வை ஆர் மேண்டில் அப்படிங்கிற பதத்திற்கு ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, அது ஒரு பெரிய துணி போன்ற ஒரு காரியம். அது எதை குறிக்குது அப்படின்னா, அவர்கள் ஒரு ஒரு நபரினுடைய அதிகாரத்தை, அவர்களுடைய அவருடைய ஸ்தலத்தை, அவர்கள் எந்த எந்த உயர்வு எந்த பதவியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது போல ஒரு காரியத்தையும், அவர்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிற ஒரு காரியத்தையும், அதாவது ரோல், அத்தாரிட்டி அண்ட் ஸ்டேட்டஸ், இந்த மூணு விஷயத்தையும் குறிக்குது. இது வந்து சாதாரண ஒரு ஜனங்கள் வந்து இந்த மாதிரி மேண்டலை போட்டிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லவே இல்லை. நீங்கள் பைபிளில் பார்க்கும்போது ராஜாக்கள் அப்படி போட்டிருப்பாங்க, தீர்க்கதரிசிகள் அப்படி போட்டிருப்பாங்க, அப்புறம் வந்து உயர்ந்த பதவி வாய் பதவியில் இருக்கிற அந்த நபர்கள் தான் அப்படி போட்டிருப்பாங்க. ஸோ அப்படி இந்த இதை இதை நம்ம கவனிக்கும் பொழுது ஒரு மேண்டில் கொடுக்க தேவன் ஆயத்தமாக இருக்காரு, ஆனால் சபையோ இன்னும் ஆயத்தமாகவில்லை. அதாவது நீங்களும் நானும் இன்னும் ஆயத்தமாகவில்லை அப்படின்னு ஆண்டவர் சொன்னார் அப்படின்னா, ஒரு உயர்ந்த ஒரு காரியத்தை அவர் கொடுக்கறதுக்கு சித்தமாக இருக்காருன்னா அதை பெற்றுக்கொள்றதுக்கு நாம் இன்னும் தகுதிப்படலை. ஆர் அவர் நம்ம வந்து கிருபையினால தாங்க நமக்கு தகுதி உண்டாகுது. ஆனால் வந்து அவர் எதிர்பார்க்குற ஒரு சில காரியங்கள் நம்ம இடத்துல இன்னும் இல்லை, நம்ம அந்த இடத்துக்கு வரலை அப்படின்னு ஆண்டவர் இந்த இடத்துல விஷயத்தை பாயிண்ட் பண்ணுறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ நாம் அடுத்து என்ன பண்ணணும்? ஸோ இது இது நம்ம எப்படி இந்த தகுதியை நம்ம பெற்றுக்கொள்றது, ஆர் நம் சர்ச் ரெடி ஆகிறது எப்படி, ஒரு சபை எப்படி ஆயத்தமாகணும் அப்படிங்கிற விஷயத்தை ஃபர்தர் நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் என்ன இந்த இடத்துல ஆக்சுவலாக வெளிப்படுத்தியிருந்தாருன்னா, நீ நீ போய் அநேகரை தொடும்படிக்கு, கிண்டி விடும்படிக்கு, கிளறி விடும்படிக்கு நான் விரும்புகிறேன், நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், அநேகரை என்னை போல் மாற்றும்படிக்கு நான் விரும்புகிறேன். அதாவது நாம போய் அநேக ஜனங்களை, அநேகரை வந்து தொடும்படிக்கு, தொடும்போது அவர் அவருடைய அவருடைய வாழ்க்கையை இம்பேக்ட் பண்ணும்படிக்கு, அவர் வாழ்க்கையில் ஒரு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும்படிக்கு, அவருடைய வாழ்க்கையை மறுரூபப்படுத்தும்படிக்கு, அவருடைய வாழ்க்கையை தேவன் விரும்புகிறபடி, அதாவது அவரை போலவே மாற்றும்படிக்கு அவர் நம்ம நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார், அதை விருப்பமாக இருக்கார். இதை நம்ம எப்படி செய்யறது? இது இதை குறித்து நம்ம படிக்கும் போது, இதை குறித்து கேள்விப்படும் போது எனக்கு எந்த வசனங்கள் ஞாபகம் வருது அப்படின்னா, அப்போஸ்தலர் பத்து இருபத்தெட்டுல வசனத்தில் எழுதியிருக்கும், தேவன் எப்படி கிறிஸ்துவானவரை கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நிரப்பியிருந்தார், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பியிருந்தார் என்பதையும், அது அது நிமித்தமாக அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, அவர் வந்து நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிடியில் இருக்கிற யாவரையும் விடுவிக்கிறவராகவும் சுற்றி தீர்ந்தார் அப்படின்னு வசனத்தில் எழுதியிருக்கு. கரெக்டுங்களா?
ஸோ இது வந்து நமக்கு ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். இது வந்து இயேசுவாமி தான் நமக்கு ஒரு ரோல் மாடல், கரெக்டுங்களா? அப்போ வந்து இந்த விஷயத்தை நம்ம கவனிக்கணும். எப்படி அவரால் அப்படி இருக்க முடிஞ்சது, எ எப்படி அவரால் மட்டும் அப்படிப்பட்ட ஒரு ஒரு மாற்றத்தை, ஒரு இம்பேக்ட், ஒரு தாக்கத்தை ஜனங்களுக்குள்ள ஏற்படுத்த முடிஞ்சது அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கு சபையும் அதே தான் செய்யும்படி ஆண்டவர் விரும்புகிறார், கரெக்டுங்களா? ஸோ அப்படி அதை அதை நம்ம யோசிக்கும் பொழுது என்ன தெரியுமா ஞாபகம் வருது எனக்கு? மத்தேயு நாலாவது அதிகாரத்தில் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இயேசுவாமி வந்து இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாக இருந்த பிறகு, ஜெபத்தில் இருந்த பிறகு, அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் சோதனைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த அந்த fasting pray fasting and prayer அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் தான் அவர் வந்து அவரோட மினிஸ்ட்ரி ஆரம்பிக்கிறாரு. முக்கியமாக அவர் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா, ப்ரீச்சிங் த காஸ்பல், சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறார். ஸோ நம்ம கவனிக்க வேண்டியது இந்த விஷயம் தான். நம்ம சுவிசேஷத்தை போய் அறிவிக்கிறோம், அதில் ஒரு தப்பும் இல்லை. அது தேவன் நமக்கு கொடுத்த கட்டளை, அது வந்து முக்கியமான ஒரு காரியம் நம்ம செய்ய வேண்டியது. மத்தேயு இருபத்தெட்டு இருபதுல நம்ம அதான் பார்க்குறோம். ஆனால் அதில் நீங்கள் எல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ப அந்த பதினெட்டுலேருந்து இருபது வாசிக்கும் போது அவர் எப்படி நம்ம நம்மளை வந்து என்னென்ன செய்ய சொல்கிறாருன்னு நம்ம அதில் போட்டிருக்கோம். அதில் ஒரு வார்த்தை தானே போட்டிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் போய் எல்லாத்துக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து அவரில் ஞானஸ்நானம் கொடுத்து, பிதாக்கும் பரிசுத்தாவியின் ஒரு நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களுக்கு நான் உங்களுக்கு போதித்த யாவையும் அவர்கள் சொல்லும்படி, அவர்கள் அவர்கள் கை கொள்ளும்படி, அவர்கள் சொல்லும்படி அல்ல, அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு போதியுங்கள்னு போட்டிருக்கோம். டீச் தெம் அப்படின்னு போட்டிருக்கோம், கரெக்டுங்களா? அப்போ போதியுங்கள் சொல்லி சொல்லியிருக்கும் போது எதை எதை போதி சொல்றார்? நான் உங்களுக்கு சொன்ன யாவற்றையும் அவர்கள் கை கொள்ளும்படி. இது அப்படியே நம்ம எபேசியர் நாலாவது அதிகாரத்தில் படித்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபத்தி மூணாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஒரு பதினேழுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் படித்து பார்த்தீங்கன்னா என்ன எழுதியிருக்கும் அப்படின்னா, புதிதான மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள், கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒத்த சாயலாக இருக்கிற புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்னு போட்டிருக்கும். கிறிஸ்துவின் இடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்னு போட்டிருக்கும். இதே தான் எபேஸ் எபேசியர் அஞ்சாவது அதிகாரத்திலையும் போட்டிருக்கும். ஸோ இதுலேருந்து ஆண்டவர் என்ன நமக்கு சொல்ல வராரு? ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு கற்றுக் கொடுத்துதல், அப்படிப்பட்ட ஒரு காரியம், அப்படி ஜஸ்ட் காஸ்பல் ஷேரிங்னா இது மட்டும் இல்லை, இதோடு சேர்ந்து தான் இது எல்லாமே வருது. போய் நம்ம ஆண்டவர் அறிவிக்கிறவங்க போது இதெல்லாம் சேர்ந்து தான் வருது. இப்படிப்பட்ட ஒரு டீச்சிங்கு ப்ரீச்சிங் எல்லாம் ஒரு மிக்ஸ் ஆகி எப்படி நமக்கு வருது, அது எப்படி கரெக்டாக செய்யறது அப்படின்னு பார்க்கும்போது ஏசாமி எப்படி எக்ஸாம்பிளாக அந்த இடத்துல நமக்கு வச்சிருக்காரோ அதே போல் ஜனங்களும் செஞ்சது. ஏன்னா நம்ம நிறைய நேரத்தில் அவர் வந்து கடவுள் அப்படின்னு அதனால் அவரால் செய்ய முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஏசாமி நமக்கு என்ன பண்ணியிருக்காரு, so Acts chapter one verse one அப்புறம் டூவில் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரத்தில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, நமக்கு ஒரு எக்ஸாம்பிளாக அந்த நூற்றி இருபது சீஷர்களும் எப்படி ஜபத்தில் தரித்திருந்தாங்க பல நாட்களாக அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி நூற்றி இருபது சீஷர்களும் பல நாட்களாக தேவ சமூகத்தில் ஜபத்திலும் உபவாசத்திலும் ஒன்றாக இணைஞ்சு அந்த அப்பர் ரூம், அந்த அந்த மேல் அறையில் காத்திருக்கும் போது என்ன நடந்துச்சு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் வச்சுட்டு உங்களுக்கு ரிமைண்ட் மட்டும் பண்ணுறேன். அவர்கள் அப்படி செஞ்ச போது தான், அப்படி செய்த பிறகு தான் அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரங்கிற ஒரு சாப்டரே நமக்கு வந்துச்சு. அதில் என்ன போட்டிருக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அவர்கள் ஏற்கனவே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அபிஷேகத்தினால, அந்த ஆவியினால, அந்த வல்லமையினால் நிரப்பப்பட்டார்கள்.
நம்ம வந்து எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையை நம்ம நிறைய தடவை யோசிச்சிருப்போம், கேட்டிருப்போம், தியானிச்சிருப்போம். ஆனால் அதனுடைய காரணம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நூற்றி இருபது பேரும் அந்த மேலறையில் இருந்த அந்த ஜெபத்தின் ஒரு ஒரு வாழ்க்கை, அந்த ஜெபத்தினுடைய ஒரு ஒரு ஃபேஸ், அந்த ஃபேஸை தாண்டின பிறகுதான் அந்த ஒரு க்ளோரியஸ் பார்ட் நம்ம நமக்கு காத்திருக்கு. நமக்கு நான் நாம் இந்த பார்ட்டில் அந்த அப்போஸ்தலர் ஒன்றோட ஒன்றாவது அதிகாரத்தில் இருக்க அந்த லேட்டர் பார்ட், அந்த செகண்ட் பார்ட்டில் இருக்க அந்த நூற்றி இருபது பேரும் காத்திருந்த அந்த நாட்கள் இல்லை அப்படின்னா அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரத்தில் இருந்த அந்த மகிமை நாட்களும் இல்லை. சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இதை இதை குறித்து நம்ம எப்படி ஆயத்தப்படணும், அந்த நூற்றி இருபது பேர் எப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது எரேமியா ஒன்பதாவது அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்தில் என்ன போட்டிருக்கு தெரியுங்களா? வசனத்தில் எழுதியிருக்கும், நான் என்னுடைய என்னுடைய தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீருமானால் நலமாயிருக்கும் அப்படின்னு எரேமியா சொல்லுவார். அந்த இடத்துல ஆக்சுவலாக எரேமியா ஆவியினவரில் உணர்த்தப்பட்டு ஆவியினவரில் நிரப்பப்பட்டு ஏவப்பட்டு பேசின வார்த்தைகள் தான் இது. நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இப்படி உட்பட்ட ஒரு ஒரு ஜெபத்திற்குள்ளாக நம்ம கடந்து செல்லும் பொழுது தான் அப்படிப்பட்ட ஒரு காரியம் வருது. இதை குறித்து தான் ஆக்சுவலாக நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் என்ன என்கிட்ட பேசியிருந்தார் அப்படின்னா, நல்லா கவனமாக கேளுங்க. உன் காவலாளி எங்கே? ஜெபிக்கிற உன் மனிதர்கள் எங்கே? உன்னிடத்தில் ஜெபிக்கிறவர்கள் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இரவு நேர இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டு அழுது புலம்புகிற நபர்களை தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த விஷயம் தாங்க முக்கியமாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம். இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி இந்த எரேமியா ஒன்பது ஒன்றில் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, அதே போல தான் இரவு நேரங்களில் இந்த நைட்டு நேரத்தில் ஜெபம் பண்ணுறதை பற்றி, இரவு நேரத்தில் எப்படி ஜெபம் பண்ணுறது, இந்த விஷயங்களை குறித்து நம்ம பல பல இடத்துல எக்ஸாம்பிள் பார்த்துருப்போம். நம்ம வந்து இயேசுவோட வாழ்க்கையை பார்க்கலாம், இரவு முழுதும் ஜெபம் பண்ணார், நிறைய விஷயங்கள் அவர் குறித்து எழுதியிருக்கும். ஆனால் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய கரெக்ட் நம்ம இது அதே எக்ஸாம்பிளால் நம்ம வச்சுக்கிட்டு ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டு அழுது புலம்புகிற நபர்களை தேவன் எதிர்பார்க்கிறார். சரிங்களா? இப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிற அந்த காரியம் கொடுக்கப்படுகிறது. என்ன கொடுக்கப்படுது? இப்படிப்பட்ட வல்லமை, இப்படிப்பட்ட அபிஷேகம், இப்படிப்பட்ட அத்தாரிட்டி, அதிகாரங்கள் கொடுக்கப்படுது. சரிங்களா? ஸோ இது ஆக்சுவலாக ஆண்டவர் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது முதலாவது ஆண்டவர் என்கிட்ட கேட்டார், நீ முதல்ல இப்படி இருப்பியான்னு கேட்டார். நீ இப்படி இருப்பியா அப்படின்னு என்கிட்ட கேட்கும்போது ஆக்சுவலாக நான் நான் அதை யோசித்தேன். நான் கொஞ்சம் யோசிச்சேன், ஆண்டவரே ஆமாம், ஆப்வியஸாக அவர் ஒரு எஜமான நம்ம கிட்ட ஒரு விஷயத்த சொ கேட்குறாருன்னா அது ஜஸ்ட் கேட்கறது இல்லை, he he wants us to commit, கரெக்டுங்களா? ஸோ அப்படிங்கும்போது நம்ம நான் அதுக்கு அந்த விஷயத்தை குறித்து ஆண்டவர்கிட்ட கமிட் பண்ணி ப்ரேயர் பண்ணேன். அப்படி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்ன அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இதையே அவர்களுக்கும் சொல்லு. அவர்கள்னா இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம். எரேமியா ஒன்பது ஒன்று. அப்புறம் அந்த நூற்றி இருபது சீஷர்கள் அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரத்து ஒன்றாவது அதிகாரத்தில் எப்படி ஜெபம் பண்ணாங்க அந்த விஷயத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். அடுத்த பார்ட் என்ன அப்படின்னா, நான் ஆக்சுவலாக ஒரு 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 தரிசனத்தை பார்க்குறேன். தேவன் கடந்து போகிறத போல பார்க்குறேன். நம்ம வந்து இதை இதை குறித்து பல இடங்களில் பார்த்துருப்போம். முக்கியமாக ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் பார்த்துருப்போம். அந்த இடத்துல யாக்கோபையாவுக்கும் தேவனுக்கும் ஒரு ஒரு என்கவுண்டர், ஒரு சந்திப்பு நடக்கும். அதில் வந்து அவர் கடந்து போகிறவர் போல காணப்படுவார், சரிங்களா? அதே போல் மார்க் ஆறாவது அதிகாரத்தில் இயேசுவாமி வந்து கடல் மேலே நடக்கும்பொழுது சீஷர்லாம் போட்டில் இருப்பாங்க, படகுல இருக்கும்போது. ஆனால் அந்த இயேசுவாமி மட்டும் அந்த இடத்துல நடந்து போகிறவர் போல காணப்படுவார். ஆனால் அவங்க வந்து கூப்பிடுவாங்க, they cry out on time, சரிங்களா? அதே போல் லூக்கா இருபத்தி நாலுலையும் பார்க்கும்போது எம்மாவு சீஷர்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவர் வந்து அப்புறம் போகிறவர் போல காணப்படுவார். ஸோ இதெல்லாம் நம்ம இந்த வசனங்கள்லாம் நம்ம கொஞ்சம் தியானிச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, ஆண்டவர் இருக்காரு, போயிட்டு இருக்காரு. நாம் அவர் அவரை கூப்பிடணும், அவரை விட்ட வந்து ஒரு இன்ட்ராக்ஷன் நமக்கு உண்டாகணும், ஒரு சந்திப்பு உண்டாகணும். அது நடக்கலை, அதை ஒரு சந்திப்பு வந்து என்றைக்குமே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனில் தாங்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னா நம்ம நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்கிற காரியங்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் பிரயோஜனமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த ரிசல்ட் கண்டிப்பாக தராது. ஆக்சுவலாக இதை பற்றி சொல்லும் போது ஆண்டவர் எனக்கு என்ன உணர்த்தியிருந்தார் அப்படின்னா, கரெக்ட், இந் நாம் மேற் சொல்லி இந்த காரியங்களுக்கு, இந்த இந்த ஜபத்தின் வாழ்க்கைக்கு, இந்த மாதிரி காரியங்களுக்கு நம்ம ஒப்பு கொடுக்காத பட்சத்தில் அவர் கடந்து போகிறவரை போல இருப்பார். என்ன அப்படின்னா அவருக்கும் நமக்கு அந்த இடத்துல என்கவுண்டர் இருக்காது அப்படிங்கிறது மீன் ஆகுது. என்கவுண்டர் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, டிரான்ஸ்ஃபர்மேஷனில் ஒன்றுமே இல்லை, சரிங்களா? ஸோ எஸ், உன்னுடைய பங்கை நீ வகிக்கும்படி நான் எதிர்பார்க்கிறேன். இதுதான் ஆண்டவர் எனக்கு உணர்த்தின காரியம். என்ன அப்படின்னா, நீ நீ உன் பங்கை செய்யும்படி உங்கள் எல்லாத்துக்கும் குறித்து எனக்கு எனக்கு உங்கள் எல்லாத்தையும் குறித்து எனக்கு பாரமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆண்டவர் சொல்லியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார் அப்படின்னா, நீ நீ பங்கு வகிக்க வேண்டிய காரியம் என்று ஒன்று இருக்குது, அதை நீ தான் செய்யணும். நீ செய்யலைன்னா அதை நான் என் அப் நான் என்ன செய்ய, அதை நான் அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறியா அப்படிங்கிறாரு. ஸோ இந்த வார்த்தை சொல்லும் போது எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, அடுத்த தலைமுறை அப்படின்னா அடுத்த அடுத்த இன்னொரு சந்ததி, ஒரு நாங்கள் பெற்ற பிள்ளைகள் வருமாங்கள வருமா ஆண்டவரே அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கும் போது இல்லை, ஏற்கனவே ஆயத்தமாக்கப்பட்டு ரெடியாக இருக்கிற சந்ததி ஆண்டவர் வச்சிருக்காரு. எப்படி சவுலையா தாவீதையா, எப்படி மோசேயா யோசுவா ஐயா, எலிசா ஐயா, ஐ மீன் எலியா ஐயா, எலிசா ஐயா இவங்க இருந்தாங்களோ, இதே மாதிரி பல நம்ம எக்ஸாம்பிளை பார்க்கலாங்க. இதே மாதிரி அந்த இடத்துல மொதல் நிலையில கொடுக்கப்பட்ட அந்த நபர் அந்த காரியத்தை செய்யாத பட்சத்தில் அதே காரியம் அடுத்த நிலையில ஏற்கனவே ரெடியாக ப்ரிப்பேர்டாக வச்சிருக்கிற அந்த நபர்களுக்கு கொடுக்கப்படுது, சரிங்களா? நாம் இப்போ நம்ம நம்மளை பார்த்து ஆண்டவர் கேட்குற ஒரு விஷயம், எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உன்னுடைய பங்கு நீ வகிப்பியா, அதை நீ செய்ய செய்ய போறியா, இல்லை நான் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறாரு, அப்படிங்கிற ஒரு விஷயம், சரிங்களா? இதை இதை சொல்லிட்டு உன் அறையை கட்டிக்கொண்டு எனக்கு மறு உத்தரவு கொடு. நம்ம எல்லாருமே இதற்கு இதை நம்ம செஞ்சுதாகணும். நம்மளுடைய அறையை கட்டிக்கொண்டு அவருக்கு மறு உத்தரவு கொடுக்கணும். இதை இதை குறித்து சொல்லும் போது நமக்கு எஜமான் வேலைக்காரன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஞாபகம் வரணும். மல் மல்கியால நம்ம படிச்சிருப்போம் மூன்றாவது அதிகாரத்தில், வேலைக்காரனுக்கும் எஜமானுக்கும் இருக்கிற ஒரு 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 உறவு. நம்ம வந்து அநேக நேரத்தில் ஒரு தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவின் படியே நம்ம ஆண்டவரை போய் சந்திக்கிறோம். ஆனால் வந்து இந்த ஒரு உறவின்படி, வேலைக்காரனுக்கும் எஜமானுக்கும் இருக்கிற உறவின்படி போகும் பொழுது, எஸ் உன் அறையை கட்டிக்கொள், எனக்கு மறு உத்தரவு சொல்லு. செக்கரியால பன்னெண்டாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அந்த இடத்துல அவர் அந்த இடத்துல அந்த தீர்க்கதரிசி சொல்லுவார், தன் ஒரே பேரானுக்கு குமாரனுக்கு அழுகிறது போல அவர்கள் அழுவார்கள் அப்படிங்கிற விஷயத்தை இது இதுதான் ஆக்சுவலாக ஆண்டவர் என்கிட்ட உணர்த்தி இருந்த அந்த கொடுத்த அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, நான் நான் உன் உன்னை உண்மையில உன்னை குறித்து உன்னை குறித்து நான் பாரமாக இருக்கேன், நீ வந்து அழுது புலம்பு, நீ என்னிடத்துல வந்து அழுது புலம்பு, தன் ஒரே பேரானவனுக்காக புலம்புகிறவனை போல அழுது புலம்பு அப்படிங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஆண்டவர் என்கிட்ட பேசியிருந்தார். ஸோ இது இதை குறித்து சொல்லும் போது அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வரும்படி நான் காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் நான் ரெடியாக இருக்கேன், உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ என்னிடத்திலிருந்து காரியங்களை பெற்றுக்கொண்டு நான் நடத்துகிற அந்த நடத்துதல்படி நடக்க ஆயத்தமாக இருக்கியா? என்னிடத்திலிருந்து காரியங்களை பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லும்போது நம்மளுடைய நடக்கையை குறிக்குது. நம்ம நமக்கு பிடிச்சதை செய்யாமல் தேவன் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதையே செய்யணும். எப்படி வந்து யோவான் அஞ்சு பத்தொம்போதுல எழுதியிருக்கிறத கவனிச்சிங்கன்னா, குமாரன் காண்கிறது, குமாரன் பிதாவை செய்கிறதா காண்கிறதோ அதையே அவரும் செய்கிறான்னு போட்டிருக்கும். அதுபோல் நான் உன்னை நடத்துகிற காரியங்களை செய்யும்படி நீ ஆயத்தமாக இருக்கியா? ரெண்டாவது விஷயம், நான் சொல்லுகிற காரியங்களை, என் வார்த்தைகளை என்னிடத்திலிருந்து பெற்று அதை கொடுப்பதற்கு, மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு நீ ஆயத்தமாக இருக்கியா? உன்னோட வாயில தேவனுடைய வார்த்தை ஆயத்தமாக இருக்கா? ஸோ வார்த்தை அப்படின்னு சொல்லும் போது நம்ம யோவான் பன்னெண்டு நாற்பத்தொன்பதுலையும் சரி, அதே போல் யோவான் பதினாலு பத்துலையும் சரி நம்ம பார்க்கலாம். இயேசுவாமி பேசின வார்த்தை எல்லாமே அது அவருடைய சொந்தமாக பேசாமல் பிதா அவருக்கு என்ன வார்த்தைகள் கொடுத்தாரோ அதை மட்டும்தான் அவர் பேசியிருப்பார். கரெக்டுங்களா? ஸோ அப்படி இந்த இடத்துல என்ன ஆண்டவர் உணர்த்துறாரு அப்படின்னா, என்னிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்று மற்றவர்களுக்கு கொடுக்க நீ ஆயத்தமாக இருக்கியா? ஸோ மூணாவது பார்ட்டில் அதில் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய வார்த்தை உன்னிடத்துல உன்னோட வாயில ஆயத்தமாக இருக்கா, இதுதான் உன் வேலை. சரிங்களா? ஸோ இதை தவிர்த்து நமக்கு வேற எதுவும் வேலை இல்லைங்க. நமக்கு செய்ய வேண்டிய ஊழியம், ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் இதுதான். உங்ககிட்ட இது ஆண்டவர் பேசுகிறார் அப்படின்னா நீங்கள் இதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயத்தை குறித்து நம்ம நீங்கள் அப்படியே ஒரு இந்த வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு யோசிச்சுட்டு ஆண்டவர் என்ன உணர்த்துறாருங்கிறத ரீகலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஒரு சின்ன ப்ரேயருக்குள்ளே போவோமா? நீங்கள் உங்களை உங்களை வந்து ரொம்ப எடுத்தோடனே கார்னல் மைண்டில், அதாவது நீங்கள் மாம்சீகமாக பிளான் எல்லாம் போட்டுட்டு உங்களை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறத காட்டி தாண்டி அதை அதை செய்கிறதுக்கு பதிலாக ஆவியோட உத உதவியோட நடத்துதலோட வாரத்தில் முதலாவது ஸ்டா கிக் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு நாள், ரெண்டு நாள், இல்லைன்னா மூணு நாள் வாரத்தில் வந்து நைட் நேரத்தில் ஜெபிக்க ஆரம்பிக்க போகிறேன். நைட்டு வந்து தேவ சமூகத்தில் அழுது புலம்ப போகிறேன், அவர் சமூகத்தில் காத்திருக்க போகிறேன், அவர் என்ன உணர்த்துறாரோ, ஏதோ எனக்கு தெரிஞ்சதில்லை, இனிஷியலாக நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அவர் என்ன ஆவினவர் உணர்த்துறாரோ அந்த விஷயத்துக்காக நான் ப்ரேயர் பண்ணுவேன் அப்படின்னு இந்த நேரத்தில் நம்ம வந்து நீங்களே யோசிச்சுக்கோங்க. தெளிவாக ஒரு பிளான் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எல்லோரும் ப்ரேயர் பண்ணலாம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இந்த நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் உம்முடைய சமூகத்திற்கு வருகிறோம் சுவாமி. அப்பா, நீங்கள் வெளிப்படுத்தின இந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, அப்பா, நீங்கள் சொன்ன இந்த வார்த்தைகளின்படியே ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் தரித்திருந்து உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அழுது புலம்புகிறவர்களாக இருந்து ஆண்டவர் உம்முடைய பாரத்தை சுமக்கிறவர்களாக நாங்கள் இருந்து அதற்கப்புறம் நீங்கள் கொடுக்கிற அந்த அபிஷேகத்தையும் வல்லமையும் கிருபைகளையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்முடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டவர்களாக, எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டு நன்மை செய்கிறவராகவும் பிசாசு பிடியிருந்த யாவரும் சுற்றி திரிகிற சாவரையும் விடுவிக்கிறவராகவும் சுற்றி திரிந்தாரோ, அதே போல நாங்களும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரம் எங்களுக்கு வெளிப்படுவதாகப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்களை கமிட் பண்ணுறோம் சுவாமி, எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம் சுவாமி. இந்த ஜெபம் பண்ணுகிறதுக்கு ஆண்டவர் சமூகத்தில் தரித்திருப்பதற்கு அதை நாங்கள் செய்து உம்முடைய உம்மிடத்தில் வல்லமையை பெற்றுக்கொண்டு உம்முடைய சுவிசேஷ வார்த்தைகளை நாங்கள் மற்றவர்களுக்கு கொண்டு போகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் தேசங்களுக்கு ஆண்டவரே ஜனங்களுக்கு வெவ்வேறு வெவ்வேறு ஆண்டவரே அப்பா கோத்திரங்களுக்கு பாஷைக்காரர்களுக்கு தேசங்களுக்கு தேசத்தார்களுக்கு உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் கொண்டு போட முடியும். உம்முடைய சுவிசேஷத்தை நாங்கள் கொண்டு போகும்படி நாங்கள் பிரயாசப்படுகிறோம்ப்பா. எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் அப்படி செய்வதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் சமூகத்தில் பிரசன்னத்தை நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. சரிங்களா? Thank you.